வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel. இது ரொம்ப நாள் ஆகிடுச்சு, ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகிடுச்சு. கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால உங்களுக்கு வீடியோ போட முடியல. இது நான் இப்போ எதுக்காக நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன், இது வந்து இந்த சாமியை வந்து நம்ம கோவில் கட்டிகிட்ருப்போம், சாமியை கட்டிட்டாங்க, எனக்கு வாக்கு வரல, நாங்கள் நல்லா வாக்கு சொல்லிட்டு இருந்தோம், வாக்கே வரல அப்படின்னு எல்லாருமே சில பேர் எல்லோரும் நிறைய பேர் சொல்கிறீங்க. இது வந்து கோவில் கட்டணும்னா நம்ம வந்து இது கலசம், இது இது பாருங்கள், இது வந்து எல்லாமே கலசம் தான். இது கோவிலில் நம்ம வந்து நம்மளுக்கு பாதுகாப்புக்கு தான் இந்த கலசம். இது காப்பரு, காப்பரில் பண்ணியிருக்கோம். பூஜை இப்படி தான் நாங்கள் வந்துட்டு இது வந்து எங்களுக்கு வந்து வெளியிலேருந்து அவங்க பெரிய ஒரு கோவில் வச்சுட்ருக்காங்க, அவங்க எங்களுக்கு பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னாங்க. அதனால் வந்து பூஜை முறை தான் இது. காப்பு கட்டி இது வந்து ஃபுல்லாகவே வந்து காப்பர் தான். சக்கரம் போட்டு சக்கரத்தில் இருந்து இதுக்கு வந்து நாம் வந்து உயிர் கொடுக்கணும் இந்த கலசத்துக்கு வந்து. இந்த கலசம் வந்து பாதுகாப்பு நம்மளுக்கு. நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், நம்மளை வந்து எதிரி எங்கே கட்டிடுறாங்க, கோவிலுக்கு நல்ல வாக்கு வந்து நினச்சி வாக்கு எங்களுக்கு திரும்ப வர்றதில்லை அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அதுக்காக எல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து அதுக்கு உண்டான பூஜைகள், தேங்காய் எல்லாமே இருக்குது. இதுக்கு வந்து படையல் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் போட்டுட்டு தான் இதை பண்ணுறது. இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து ஒம்பது நாள் அல்லது அஞ்சு நாள் இதே மாதிரி தான் வந்து பூஜையில் தான் இருக்கும். இதே பூஜையில் தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கும். சரி, உங்களுக்கு வேற எந்த அளவுக்கு நீங்கள் படையல் போட்டுக்குங்க. இது வந்து எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதை நாங்கள் பண்ணித்தரோம், உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல கிடையாது, இல்லைன்னு சொல்ல மாட்டோம். எங் நாங்கள் நாங்கள் இந்த மாதிரி வந்து பாதுகாப்பு நாலு பக்கமும் இது வந்துட்டு ஊனணும். பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, சின்னதாக நம்ம கோவில் கட்டியிருக்கோம், நம்ம உள்ளே தான் இருக்குது. நம்மளுக்கு இது மாதிரி இடைஞ்சல் பண்ணுறாங்க, எதிரியால் ஏகப்பட்ட தொந்தரவு எங்களுக்கு தொல்லைகள் இருக்குது, நல்லா ஓடி வந்து வாக்கெல்லாம் நின்று போயிடுச்சு, எங்கள் கோவிலுக்கு ஆளே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க. அதனால் இது வந்து இந்த மாதிரி சக்கரம் போட்டுட்டு இது வந்து காப்பரில் வந்து இந்த இதுக்குள்ளே எல்லாமே எல்லா மூலிகை அனைத்தும் இருக்கும். இதுக்குள்ளே சக்கரம், மூலிகை அது எல்லாமே இந்த காப்பர் சொம்பில் இது சீல் போட்டிருக்கும் மேலே வந்துட்டு. அதுக்கு மேலே இந்த பூஜைகள் வந்து இந்த மாதிரி தான் வந்து பூஜை பண்ணணும். இது டெய்லியும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பூவு மட்டும் மாற்றுவோம். இப்போ மேலே இருக்கிற பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூ வந்து இப்போ வந்து இன்றைக்கி பண்ணிவிடுவோம். நாளைக்கு ஒரு நாள் இதே பூ இருக்கும். அர்ச்சனை பண்ணுறதுக்கு மட்டும் தனியாக பூ இருக்கும் பாருங்கள். இதை மந்திரம் சொல்லிட்டு மந்திரம் சொல்லிட்டு இதை அர்ச்சனை பண்ணுற மாதிரி நம்ம வந்து உருவு போடணும். இதுக்கு வந்து உருவு போட்ட உடனே வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ யார் நம்மளுக்கு செய்வனை செய்தாலும் நம்மளை வந்து யாரும் வந்து உள்ளே தூர முடியாது. செய்வனை செய்து ஏவல் பில்லி சூனியம் அதனால் பாதிப்பு நம்மளுக்கு வருது. நம்ம உடம்புல பாதிப்பு இருக்குது. நம்ம கோவிலில் போயிட்டு போன உடனே வாக்கு வர மாட்டேங்குது. நல்ல கோவில் வந்து நல்ல ஜனங்கள் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு யாருமே வர்றது கிடையாது, ஜனங்க வர்றதில்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே புலம்புறோம், எல்லாருமே சொல்கிறோம். அதுக்காக நம்மளுடைய பாதுகாப்பு, நம்மளுக்கே ஒரு வளையம் கையில் போட்டுக்கிறோம், ஒரு காப்பு போட்டுக்கிறோம். அந்த மாதிரி தான் கோவிலுக்கு வந்து நம்ம வர்ற ஜனங்கள் யாரும் நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்ம யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இது கோவிலுக்கு வந்து நாலு பக்கமும் நம்ம வந்துட்டு நாலு மூலையிலையும் வந்துட்டு இது ஊனிடணும். ஊனிட்டு பின்னாடி வந்து நம்மளுக்கு ஜனங்களும் வந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம செய்கிற வேலையும் நம்மளுக்கு வந்து வாக்கு வந்துகிட்டே இருக்கும். செய்கிற வேலையும் வந்து நம்மளுக்கு யாரும் தடைப்பட முடியாது. தட்டு கட்டு போட்டுட்டு நம்மளுக்கு தட்டு தளிக்கவும் முடியாது. கட்டு போட்டாங்க நம்மளுக்கு வாக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வைக்கவும் முடியாது. யாராலையும் தடுக்க முடியாது, தடுத்து நிறுத்தவும் முடியாது. இதனால் இது வந்து பாதுகாப்பு. நாம் ஒரு இடத்துக்கு போகும்போது நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லையா? அந்த மாதிரி இது கோவில் இடத்துக்கு, நம்மளுடைய இடத்துக்கு இதுக்கு ஒரு இது ஒரு பாதுகாப்பு. இந்த கலசம் வந்து நாங்கள் செஞ்சு உருவு போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வெளியிலேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது வந்து இங்கே லோக்கலில் கிடையாது, இது வந்து வெளியில் போகுது. இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறோம். தேவைப்படுறவங்க வந்து எங்ககிட்ட இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நாங்கள் இது வந்து செய்து கொடுப்போம். இது எல்லாமே காப்பரில் தான் இருக்குது, சரிங்களா? இது எல்லாமே காப்பர் தான். இதுக்கு இது வந்து காப்பருக்குள்ளே இங்கே போய் நம்ம இடத்துல வந்து இதை வச்சிடணும். இப்போ பெரிய பெரிய ஃபேக்ட்ரி வச்சுலாம் நடத்திட்டு இருப்பாங்க. அவங்க ஏற்கனவே பாதுகாப்புக்கும் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அப்படி பாதுகாப்பு பண்ணாதவங்க கூட இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். நம்ம இடத்துக்கு உள்ளர நம்ம செஞ்சுக்கணும். இது வந்து வெளியில் நான் பூஜை பண்ணிவிட்டு வெளியில் அனுப்புறதுக்கு தான் இப்போ வந்து வெளியில் நாங்கள் பூஜை பண்ணிவிட்டு இது ஒரு ஏழு நாள் அல்லது ஒம்பது நாள் இது எப்படி இருக்குதான்னு பார்ப்போம். அந்த அளவுக்கு நம்ம மந்திரத்தை உருவேற்றி இந்த கலசத்தை அவங்கக்கிட்ட கொடுத்து விடுவோம். அவங்க வாங்கிட்டு போயிட்டு அவங்களே வந்து இதை வந்து உள்ளே வச்சுட்டு பூஜை பண்ண சொல்கிறோம். நாம் ஒரு பூஜையை சொல்லி அனுப்புவோம். அந்த பூஜை செஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்கன்னு சொன்னால் அவங்க செஞ்சுக்குவாங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்களும் அங்கே வருவோம். உங்களுக்கு எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய ஒரு ஃபேக்ட்ரி வேலை வேலையே நடக்கவே இல்லை, வேலை எல்லாம் இழுத்து மூடிட்டாங்க, இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனை இருக்குது, ஏவல் பில்லி சூனியத்தினால் வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். அப்படி முன்கூட்டியே நாம் வந்து நம்மளுக்கு யாரும் செய்யக்கூடாது, நம்ம செய்கிற வேலையை நம்ம எப்பொழுதுமே ஒழுங்காக நம்ம செஞ்சுட்டே இருக்கணும், நடந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றவங்க முன்கூட்டியே இதை செஞ்சுக்கலாம். தேவைப்படுறவங்க இதை நீங்கள் எங்கிட்ட எனக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுக்குறேன், எனக்கு கால் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் நான் உங்களுக்கும் செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு நீங்களும் பூஜை பண்ணலாம். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதான் நாங்கள் இது சொல்கிறேன். நீங்களே கூட உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பூசையை கூட நீங்கள் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் இடத்துக்கு கோவிலுக்கு நாலு பக்கம் இதை ஊனிட்டு நீங்கள் ஆரம்பிங்க. உங்களது உங்களுடைய கோவில் வந்து எப்பொழுதுமே ஜனம் வந்துட்டுருப்பாங்க, நல்ல மாதிரியாக நடக்கும். அதுக்காக தான் நான் இது வந்து வெளியில் போகிறத உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து ஆனால் இந்த கலசம் கட்டணும்னா ஒம்பது நாள் அல்லது பதினோரு நாள் அல்லது ஏழு நாள் வரைக்கும் பூஜையில் இருக்கணும். இல்லை அஞ்சு நாளாவது பூஜையில் இருக்கணும். இதை மந்திர உருவெல்லாம் போட்டுட்டு அதுக்கு அந்த தான் நாங்கள் வந்து இந்த கலசத்தை கொடுப்போம். சரியா? தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். எனக்கு செஞ்சு கொடுங்க ஐயான்னா கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இல்லை நீங்களே செஞ்சுக்கலாம். இது நீங்கள் கூட இதை பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரம் அது இது சொல்லிவிட்டு கலசம் வந்து ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். மறுபடியும் இந்த மாதிரி ஒரு வீடியோக்கள் மறுபடியும் வந்துட்டு நான் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும் அந்த நோக்கத்தோடு தான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்சால் இதை செஞ்சுக்கோங்க. உங்களால் முடியல அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நானும் செஞ்சு கொடுப்பேன். வணக்கம் நண்பர்களே.